குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ஆறு காலகட்டத்தில் நம்ம பரமக்குடி பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வறட்சி கம்மியாக இருக்கும்போது அங்கே நம்ம வைகை அணையை திறந்து விட்டு பரமக்குடி மக்கள் பகுதிக்கு வந்து ஒரு தாகத்தை தீர்த்த கூடிய ஒரு தலைவராக இருந்தார் அன்னைக்கு. ஏன்னா அந்த அளவு நாங்கள் வந்து அவரை மதிக்கிறோம். OPS வந்து நிற்கிறது வந்து தொகுதி வந்து மோடி நிற்கிற மாதிரி தெரியுது எங்களுக்கு பார்க்க. ஏன்னா அவர் வந்து மூணு முறையாக முதலமைச்சராக இருந்திருக்காங்க. தமிழக அரசியலில் வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சராக நிதி அமைச்சராக இருந்திருக்காங்க. மக்களுக்கு நிறையா விஷயங்கள் பண்ணியிருக்காரு.
கண்டேன் அதை அங்கொரு காட்டிலோர் பொந்திடை வைத்தேன்.
சின்ன நிலையிலிருந்து பெரிய அளவுக்கு வந்தவர் தான் அவர். வந்து இங்கே ஏழை மக்களுடைய கஷ்டம் அவருக்கு புரியும் நான் நினைக்கிறேன். ஏன்னா அவருக்கு வந்தது எங்களுக்கு பெரிய மரியாதை கௌரவமாக நினைக்கிறேன். இந்த தொகுதி வந்து இன்னைக்கு ஒரு விஐபி தொகுதியாக மாறிடுச்சு. ஏன்னா எப்படி வாரணாசியில் மோடி ஐயா நிற்கிறாரு அங்கிட்டு, அது ஒரு பெரிய அளவில் பேசப்படுது. அது மாதிரி தமிழ்நாட்டில் வந்து ஒரு முன்னாள் முதலமைச்சர் இந்த பின்தங்கிய மாவட்டத்துக்கு ஒரு வேட்பாளராக அதுவும் சுயேட்சையாக வந்திருக்கிறது எங்களுடைய பகுதி மக்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதம்.
தகிடத தகிடத தகிடதித்தோம் தத்தகிடத தகிடத தகிடதித்தோம்.
வாக்களிப்பீர் பலாப்பழ சின்னத்தில்.